இது எல்லாமே டூ ஹண்ட்ரடுக்குள்ள வெறும் ஒன் எயிட்டி எயிட் மட்டும்தாங்க. உங்களுக்கு நிறைய கலரு, நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் சைஸஸுமே உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம். நீங்கள் சைஸ் வந்து ரொம்பவே ஃப்ரீ சைஸாக தான் இருக்குது, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் தாங்க. இப்போ நம்ம ஒன் டபுள் எயிட்டுக்கு பார்த்தோம், இது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் செவனுக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர்வான, ஸோ நீங்கள் ஹைட்டாக இருந்தாலுமே உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இங்கே பாருங்கள், இல்லை ஒரு மாதிரி ரங்கோலி அந்த டைப்பில் இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓவர்லாக் கூட உள்ளே வந்துடும். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கிற பிராஞ்சல் கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம இது வந்து சுடிதார் மெட்டீரியலில் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ நைட்டியில் எல்லாரும் கேட்டுட்டு இருந்ததுனால அந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. டூ செவன்ட்டியில் நம்ம கேஎம் டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கேஎம் டெக்ஸ்டைல்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைட்டி வியர் தான் பார்க்க போகிறோம். நம்ம KM Textiles எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Adyar Anand பவனுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஸ்ட்ரீட்ல தாங்க இருக்கு. ஸோ இன்னைக்கு நைட்டி வியர்ல என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா இங்கே பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வச்சிருக்கோன்னு. இதுல வந்து டூ ஹண்ட்ரடுக்குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸோ two hundred to three hundred இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஒன்றுனா உங்களுக்கு எடுத்து காமிக்க போறேன். ஸோ மிஸ் பண்ணாம நீங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற நைட்டி பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் வித் பேக்கெட்டோட உங்களுக்கு வந்துடுது. அண்ட் வந்து உங்களுக்கு உள்ளேயே வந்து ஓவர்லாக்கும் கொடுத்துட்றாங்க. ஸோ நைட்டி வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கலர்ஸுமே உங்களுக்கு நிறைய அவைலபிள் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டீன். ஸோ பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன சைஸஸ் அவைலபிளாக இருக்குன்னா L, X L and double X L சைஸஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தா தெரியும். அண்ட் நெக் வைஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வேறு வேறு மாதிரியான டிசைன்ஸ்லேயும் உங்களுக்கு வந்துடுது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸும் உங்களுக்கு அவைல அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டிக்கான கலெக்ஷன்ஸ். பார்த்தாலே தெரியும் நெக்கில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு வித் இந்த மாதிரி மிரர் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ஒரு குர்த்தி டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸில் ஒரு நிமிஷம். ஆ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டீன். அண்ட் இது வந்து உங்களுக்கு ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த நெக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி அந்த ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குல்ல. அண்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன், இது பார்த்தாலே தெரியும் இது நைட்டியா இல்லை வந்து சுடியா அந்த மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஸோ இது வந்து நைட்டி தான். இதோட கலருமே உங்களுக்கு வந்து டபுள் கலர் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலரே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குல்ல, ஒரு மாதிரி ரங்கோலி அந்த டைப்பில் இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓவர்லாக் கூட உள்ளே வந்துடும். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அண்ட் இந்த மாதிரி அடுத்த வெரைட்டி, அடுத்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டியில் உங்களுக்கு இது வருது. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸுமே உங்களுக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது. சைஸஸுமே வந்து உங்களுக்கு எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இதுவும் ஜிப் மாடல் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட். இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் மாடலில் வந்துருது. அண்ட் சைட் பேக்கெட்டும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சைஸஸுமே உங்களுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் கவலையப்பட வேணாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டிக்கு இந்த மாடல் கொடுக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நெக் மாடல் வந்து இந்த மாதிரி வந்துருது. உங்களுக்கு பா நெக்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து பேக்கெட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி மாடலில் தான் வருது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டிக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ நெக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டூ சிக்ஸ்டிக்கு உங்களுக்கு பாருங்கள் சூப்பரான ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. கிளாத்துமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஃபுல் வியூ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வந்து டபுள் கலரில் இந்த மாதிரி ஸ்லீவுக்கும் அண்ட் சென்டர்லேயும் வந்து ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. மிக்சடாக கொடுத்துருக்கப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டூ செவன்ட்டிக்கான கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நெக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மற்றது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்துடுது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட லுக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் கலரில் உங்களுக்கு ரெண்டு விதமான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. வித் இந்த மாதிரி ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட் பேக்கெட்டோட உங்களுக்கு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி லென்த்தில் தான் உங்களுக்கு இருக்குது. உங்கள் நீங்கள் ரொம்ப ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு கிளாத் வந்து எக்ஸ்டெண்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கவே வேண்டாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பேக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு வந்து ஓவர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி வைஸும் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது ஸோ இப்போ ட்ரெண்டியாக போயிட்டுருக்கிற பிராஞ்சல் கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம இது வந்து சுடிதார் மெட்டீரியலில் பார்த்துருப்போம். ஆனால் இப்போது நைட்டியில் எல்லாரும் கேட்டுட்டு இருந்ததுனால அந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. டூ செவன்ட்டியில் நம்ம கேஎம் டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. பாருங்கள், இங்கே ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அண்ட் நெக்குமே உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்டு நெக்காக இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணலாம். அண்ட் வித் சைட் பேக்கெட்டோட வந்துடுது. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு கலர்ஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. அண்ட் அடுத்ததும் பார்த்தீங்கன்னா பிராஞ்சலில் தான் பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு வெரைட்டி. உங்களுக்கு நெக் டிசைன் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி மாறிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம பார்த்ததுல வந்து க்ளோஸ்டு நெக்காக பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு குர்த்தி டைப்பில் கொடுத்துருக்காங்க.
அண்ட் அதுலேயே அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதுவுமே உங்களுக்கு வந்து மேலே ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக கீழே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப, நீங்கள் வெளியிலே போட்டு போகலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததும் உங்களுக்கு இதில் கலர் தாங்க பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு கலருக்குமே உங்களுக்கு வே வேரியன்ட் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் மற்ற கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கும் இதை பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அண்ட் கிளாத்துமே உங்களுக்கு தொடும்போது அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நோ ஒவ்வொரு நெக்கும் ஒவ்வொரு டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்குற கலெக்ஷன் டூ சிக்ஸ்டிக்கான கலெக்ஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெக் டைப்பில் உங்களுக்கு ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்கள் ஹைட்டாக இருந்தால் கூட சூப்பராக வியர் பண்ணலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. அண்ட் அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் எயிட். இப்போ வந்து டூ ஹண்ட்ரடுக்கு உள்ளே வந்துட்டோம் நம்ம. ஒன் டபுள் எயிட் இதோட நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஒன் எயிட்டி த்ரீக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜிப் மாடலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நெக் வைஸ் இந்த மாதிரி தான் வருது. அண்ட் கிளாத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு ப்ரைஸ் நெக்ஸ்ட்டும் ஒன் எயிட்டி த்ரீக்கு பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச எல்லா கலெக்ஷன்ஸையும் நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நிறைய இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் உங்களுக்கு இதுலேயுமே வந்து பேக்கெட் வந்து அவைலபிள் ஆயிருது. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒன் எயிட்டி த்ரீக்கு உங்களுக்கு வித் பேக்கெட்டோட இந்த மாதிரி குவாலிட்டியில் கிடைக்க சான்ஸே கிடையாது. ஸோ ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இது வந்து எக்ஸல் சைஸ். அண்ட் அடுத்து இது ஒன் எயிட்டி தானே? ஸோ அடுத்து ஒன் எயிட்டி எயிட்டில் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் இதுதான். இது எல்லாமே டூ ஹண்ட்ரடுக்குள்ளே வெறும் ஒன் எயிட்டி எயிட் மட்டும்தாங்க. உங்களுக்கு நிறைய கலரு, நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் சைஸஸுமே உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸல் இருக்குது. அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம். நீங்கள் சைஸ் வந்து ரொம்பவே ஃப்ரீ சைஸாக தான் இருக்குது, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் மாடலில் தான் கொடுத்துருக்காங்க, டபுள் எக்ஸல் சைஸில். அண்ட் இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஆ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் தாங்க. இப்போ நம்ம ஒன் டபுள் எயிட்டுக்கு பார்த்தோம், இது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் செவனுக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர்வான குவாலிட்டியில் ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு இவ்வளோ ஒரு நல்ல குவாலிட்டியில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நீங்கள் ஹைட்டாக இருந்தாலுமே உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இங்கே பாருங்கள்.
அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ மக்களே, உங்களுக்காக எல்லா கலெக்ஷன்ஸையும் நான் காமிச்சிட்டேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை எடுத்துகிட்டு போங்க. நம்மளுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே நான் சொல்லிட்டேன். டூ ஹண்ட்ரடுக்குள்ளேயும் சொல்லிட்டேன், டூ ஹண்ட்ரடுக்கு மேலேயும் சொல்லிட்டேன், உங்களுக்கு குவாலிட்டி வைஸும் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் தெரிஞ்சுக்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.